அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசி. அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலரை தவிர மற்ற யாவரும், நல்லா கவனிங்க, இயேசு எங்கெங்க போக சொன்னாரோ அந்த வசனம் அப்படியே இங்க ரிப்பீட் ஆகும் பாருங்க. எருசலேமில் இருந்த இவர்கள் யூதேயா, சமாரியா சிதறடிக்கப்பட்டு போனார். அவர் எங்க போக சொன்னார் இவங்க எல்லாரையும்? யூதேயாவுக்கும் சமாரியாவுக்கும் பூமியின் கடைசி பரியந்தத்துக்கும் போங்கன்னா அத்தனை பேரும் எருசலேமில் என்ன பண்ணிட்டாங்க? உக்காந்தாச்சு. அத்தனை பேருக்குள்ளையும் பாகுபாடு வந்துருச்சு. நான் பெரியவன், நீ சிறியவன், அந்த ஊர்க்காரன் இந்த ஊர்க்காரன், சண்டை வந்துச்சு. கர்த்தர் பார்த்தாரு, இவங்க அத்தனை பேரும் against to will, against to God. இப்போ பார்த்தாரு, அத்தனை பேரும் சிதறடி, அப்போஸ்தலர் மட்டும் உள்ளவை. ஏன்னா அது ஹெட் குவார்ட்டர்ஸ். அவன் அங்கிருந்தா எல்லாரையும் அனுப்ப வேண்டியிருக்கு, எருசலேமுக்கும் எல்லாத்துக்கும் அனுப்ப வேண்டியிருக்கு. குறிப்பிட்ட காலம் அவங்க அங்கே இருக்கணும். அத்தனை இதுதான் காட்ஸ் பிளான். எருசலேம்லேருந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? உலகம் முழுக்க அனுப்பியிருக்கணும். பேதுரு யாரையும் அனுப்பல, எல்லாரையும் சேர்த்துக்கிட்டாரு. வாங்க, ஒன்று மண்ணா வந்தா ஒன்று மண்ணாவே இருப்போம், ஒரே இடத்திற்கு வந்தோம், ஒரே தேவனை ஆராதிக்கிறோம், ஒரே இடத்துக்கு போக போகிறோம், ஒன்றாக இருப்போம். ஒரு மனப்பட்டு சாலமோன் தேவாலயத்தில் வீடுகள் தோறும் அப்பம் விட்டு எல்லாரும் ஒரு இடத்தில் கூடி பார்த்தாரு, செட் ஆகாது. ஆண்டவர் சிதறடிக்க பண்ணினார். இதுதான் பல நேரங்களில் கர்த்தர் உங்களை சிதறடிக்க பண்றதுக்கு நேரம். நீங்க கர்த்தர் சொன்ன இடத்துல இருக்கணும், கர்த்தர் சொன்ன சித்தத்தை செய்யணும், கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்யணும். செய்யாத பட்சத்தில் கர்த்தர் சிதறடிக்க பண்ணுவார். ஆனா என்ன சிதறடிக்க பண்றாரு என்ன அர்த்தம்? உங்களை நாசம் பண்றாருன்னு அர்த்தம் இல்ல. அவர் வில்ல உங்களை செய்ய வைக்கிறார், கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறார், அவ்வளவுதான். நீங்களா செஞ்சீங்கன்னா, அதான் சொல்லுவோம்ல நம்ம ஊர்ல, நம்மளா சாப்பிட்டோம்னா நார்மல், அவரா பண்ணாருன்னா ஆப்ரேஷன். நம்மளே மருந்து மாத்திரை பார்த்து சொல்ற நேரத்தில் சொல்லி நம்ம செஞ்சிட்டோம்னா அது ஓகே. கேட்கல அடுத்த ஆப்ரேஷன் தான். ஆனால்